கார்த்தி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ளே பிடிக்குமோ அவ்வளோக்குள்ளே லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் நவீனோட அப்பா அம்மா வந்துடுறாங்க இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தது இல்லாமல் இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரியை வந்து கண்ணா பண்ணான்னு திட்டி, என் பையன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் தெரியுமா, நீ மாட்டுக்கு உன் வீட்டில் வேலைக்காரன் மாதிரி வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட வச்சிருக்கே, இது நியாயமா அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாருங்கள் இவன் யார் என்னன்னுலாம் தெரியாது, எதுக்காக வந்து நவீன் இவ்வளோ காசு பணத்தோடு வச்சுக்கிட்டு கோடீஸ்வரனாக இருந்துக்கிட்டு என் வீட்டில் வேலை செஞ்ச மரியாதையாக உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை நான் துர்காவை மனசார விரும்புகிறேன், அதனால தான் வந்து உங்கள் மனசை மாற்றுறதுக்காக இப்படி ஒரு பொய் சொன்னேன் அப்படிங்கிறப்ப, எனக்கு வாழ்க்கையில் யாரை வேணாலும் நான் மன்னிச்சிடுவேன், எனக்கு பொய் பேசுகிறவங்க கண்டா பிடிக்கவே பிடிக்காது, உண்மையிலே உனக்கு துர்கா வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நீ வந்து மனசார என்ன செஞ்சுருக்கணும், நேர்மையாக என் வீடு தேடி அப்பா அம்மாவோட வந்திருந்தேன்னா தாராளமாக நான் கட்டி கொடுத்துருப்பேன், எனக்கு பொய் சொல்கிறவங்களையும் நம்பிக்கை துரோகம் செய்கிறவங்கள கண்டா பிடிக்காது, தயவு செஞ்சு உன் அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் இந்த பக்கம் நவீனால் வந்து எதுவுமே செய்ய முடியாமல் இந்த பக்கம் வந்து அவங்க அப்பா அம்மாவை அழைச்சிட்டு வீட்டை விட்டு கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த பக்கம் சந்திரகலா வந்து சிரிக்கிறாங்க. அப்போ தான் ஒரு சின்ன விஷயம், அக்கா வந்து இப்படி ஒரு விஷயத்துக்கே வந்து இவ்வளோ தூரம் வந்து கோவப்பட்டான்னா இந்த பக்கம் வந்து போய் அவனை வந்து வம்பிழுக்கிறான், இதுதான் நமக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவை போய் வம்பிழுக்கிறதுக்காக கிளம்பி போகிறாங்க. கார்த்தி வந்து ஒரே யோசனையோட வந்து அவங்க நவீன் அப்பா அம்மாவுக்கு வந்து ஏற்கனவே வந்து கார்த்தியை தெரியுங்கிறனால கடைசி வரைக்கும் அவங்க பேசுகிறப்ப வந்து ஒரு செவுத்துக்கு பின்னாடி நின்று மறைஞ்சு நின்று அவங்க போனதுக்கப்புறமா தான் வந்து இந்த பக்கம் யோசிச்சுட்டு அப்படியே வந்து பின்பக்கமாக வராங்கன்னே சொல்லலாம். வந்தோடனே இந்த பக்கம் கரெக்டாக ஊஞ்சல்கிட்ட வந்து கார்த்தியை வந்து ராஜாவை வழி மறைக்கிறாங்க. வழி மறைச்சிட்டு இந்த பக்கம் சந்திராவை வந்து பேச ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் என்ன கொஞ்சம் ரொம்ப பயந்துடுற போல் அப்படின்னோடனே, என் அக்கா கோவத்தை வந்து நீ வந்து இன்னும் பார்த்ததே இல்லை, ஏதோ சின்னதாக ஒரு பொய் தானே சொன்னேன் அப்படின்னு நீ நினச்சிருப்ப இதுக்கு முன்னாடி, ஆனால் இங்கே பார்த்தியா நவீன் வந்து ஒரு பொய் சொல்லி வந்து இப்படி செஞ்சதுக்கே வந்து அக்கா வந்து எவ்வளோ கோவப்படுறா பார்த்தியா, அவளுக்கு பொய் சொன்னாலும் சுத்தமாக பிடிக்காது, நீ பொய் மட்டுமா சொல்லி வச்சுருக்க, ஏமாற்றிருக்க, இத்தனை மாதம் வந்து வீட்டில் இருந்து ரேவதியை வந்து அவள் மனசில் இடம் பிடிச்சி ரேவதி கூட வந்து நீ சந்தோஷமாக வாழணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க பார்த்தியா, அது எதுவுமே நடக்காது, கூடி சீக்கிரமே சொடக்கு போட்டுட்டு வந்து இந்த பக்கம் சந்திரகலா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் சாமுண்டேஸ்வரி தங்கச்சிங்கிறத நிரூபித்து காட்டாமல் விட மாட்டேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நானும் எதுவும் பேசக்கூடாது, என்னை வந்து ஒவ்வொரு தடவையும் நீ வந்து ஜெயிச்சிட்டேன்னா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காத, நீ வந்து எத்தனை தடவை ஜெயித்தாலும் நான் ஒரே ஒரு தடவை வந்து என் அக்கா கிட்ட வந்து உன்னை பற்றின விஷயம் எல்லாத்தையும் ராஜசேதுபதி பேரை நீ தாங்கிற விஷயத்தையும் ரேவதியை வந்து கல்யாணம் பண்ணிட்டு நீ வந்து எங்கள் எல்லாரையும் ஏமாத்திருக்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு வையேன், அதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்கவே முடியாது, அதுக்கப்புறமா நான் எதுவும் சொல்ல தேவையில்லை, ரேவதியும் உன்னையும் பிரிச்சிருவா, உன் ஆசை எதுவுமே நடக்காது, இந்த குடும்பத்தை சேர்த்து வைக்கணும்னு நினச்சல அதெல்லாம் நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம்.
கார்த்தி வந்து பதில் எதுவும் பேசாமல் இந்த பக்கம் மௌனமாக வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து பாட்டி வந்து ஃபோன் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கார்த்தி வந்து ஃபோனை வந்து எடுக்காமல் அப்படியே வந்து இருக்காங்க. ஆமாம், கரெக்டாக ரேவதி அங்கே தான் வராங்க. வந்துட்டு கேட்குறாங்க, என்னாச்சு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குது எடுக்காமல் இருக்க அப்படிங்கிறப்ப, அது ஒன்றும் கிடையாது, பரமேஸ்வரி பாட்டி தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி என்ன விஷயமா அப்படின்னு கேட்குறப்ப, வேறு என்ன, அவங்க ஏதோ ஒரு உதவி கேட்டாங்க செய்யலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து ரேவதி கிட்டே வந்து பேசுகிறாங்க. பாரு, துர்கா மேலே வந்து எவ்வளோ அன்பு பாசத்தோடு இருந்தால் அந்த நவீன் வந்து காசு பணம்லாம் முக்கியம் கிடையாது, நம்ம வீட்டில் வந்து வேலை செஞ்சுருப்பான் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு அப்படின்னு நினைக்கிறப்ப எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இந்த துர்கா வந்து இப்படி அம்மா வந்து இவ்வளோ தூரம் கோவப்பட்டு அவங்கள அனுப்பி விட்டுட்டாங்க, அதுதான் எனக்கு வருத்தமாக இருக்குது. ஏன் ரேவதி அவங்க பொய் சொன்னது அவன் பொய் சொன்னது வந்து உனக்கு தப்பாக தெரியலையா அப்படின்னு வந்து இந்த பக்கம் ராஜா வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கேட்டோன்னே வந்து இல்லை, அவ மனசுக்கு பிடிச்சவங்கள வந்து காதலிச்சிருக்காரு, அது அதுக்காக வந்து கேட்டிருக்காங்க, நம்ம அம்மா பற்றிலாம் அவருக்கு தெரியாது இல்லையா, அவர் காதல் எப்படியா நிறைவேறணுங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு இருக்காரு, மற்றபடி அதை ஒன்றும் தப்பு சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு ரேவதி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ராஜா வந்து யோசிக்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.